பொலன்னறுவை புலதிசிபுர தேசிய கல்வியற் கல்லூரியின் 25வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இன்று நிகழ்வொன்று நடைபெற்றது. இதன்போது கல்வியற் கல்லூரியில் பணியாற்றும் பீடாதிபதிகள், கல்விசார், கல்விசாரா ஊழியர்கள் மற்றும் தற்போது சேவையாற்றும் அதிகாரிகள் கௌரவிக்கப்பட்டனர்.
අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණවල අපේ බලාපොරොත්තුව හුදෙක් මේ තියෙන අධ්‍යාපන ක්‍රමය එහෙන් මෙහෙන් ප්ලාස්ටරයක් ගහලා මොකක් හරි ඇදගෙන යන එක නෙවෙයි.
கல்வி மறுசீரமைப்பின் போது தற்போதுள்ள கல்வி அங்குமிங்கும் பிளாஸ்டரிட்டு இழுத்தடிப்பு செய்வது எமது எதிர்பார்ப்பல்ல. உண்மையிலேயே இதனை விடவும் பாரிய கனவொன்று எமக்கு உள்ளது.
ඇත්ත වශයෙන්ම අපිට ඊට වඩා විශාල සිහිනයක් තියෙනවා.
பின்லாந்தில் உள்ள முறைமையை பின்லாந்தில் இருந்தே கொண்டு வந்து இறக்கினாலும் பயனில்லை.
ෆින්ලන්තයේ තියෙන ක්‍රමය ෆින්ලන්තයෙන්ම ගෙනල්ලා මෙතන බැස්සුවත් වැඩක් නෑ.
ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையிலான அந்த தொடர்பை, ஆரோக்கிய தன்மையை அதிகரிக்காது.
ගුරුවරයාත් ශිෂ්‍යාවත් අතර තියෙන ඒ සම්බන්ධතාවයේ ගුණාත්මක භාවය අපිට ඉහළ දාන්න නැතුව ඒ කිසි දෙයක් කරලා වැඩක් නෑ.
நாம் எதை செய்தும் பயனில்லை. உண்மையிலேயே இந்த அமைச்சை பொறுப்பேற்கும் போது ஆச்சரியப்பட்டோம். 15 வருடங்களாக கல்வியற் கல்லூரிகளில் பாடத்திட்டங்களில் மாற்றங்கள் ஏற்படவில்லை.
ඇත්තටම අපි පුදුම වුණේ අමාත්‍යාංශය බාර ගන්නකොට අවුරුදු 15කින් විද්‍යාපීඨවල කරිකියුලම් වල වෙනසක් වෙලා නෑ.
அது எப்படி அவ்வாறு நடக்கும்? அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம்.
කොහොමද එහෙම වෙන්නේ?
நாம் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.
ආණ්ඩුවක් හැටියට රජයක් හැටියට කැප වෙලා ඉන්නේ.
ஏனெனில் நாட்டின் கல்வி முறையை மாற்றுவதே எமது முதற்பணியாகும்.
අපි ඒ වෙනස කරනවා. මොකද අපිට මේ රටේ අධ්‍යාපන ක්‍රමය හදන එක අපේ ප්‍රමුඛතාවයක්.
ஆகவே நாம் 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த எதிர்பார்த்துள்ள கல்வி மேம்பாட்டு செயற்பாட்டினுள் ஆசிரியர்களின் சேவை தன்மையையும் ஆசிரியர்களின் ஆரோக்கிய தன்மையையும் மேம்படுத்துவதற்காக ஆசிரியர்கள் தமது பணிகளை செய்வதற்கு முடியுமான சூழலை கட்டியெழுப்புவதில் அதிக கவனம் செலுத்த தீர்மானித்துள்ளோம்.
ඒ නිසා තමයි අපි තීරණය කරලා තියෙන්නේ අපි 2026 තුල ක්‍රියාත්මක කරන්න නියමිත ඒ අධ්‍යාපන පරිවර්තන ක්‍රියාවලිය තුළ මූලික අපේ අවධානය යොදවන්නේ ගුරුවරුන්ගේ වෘත්තීය අපේ මූලික අවධානය යොදවන දෙයක්.